எங்க போனாங்க தெரியல. அம்மா அம்மா எங்க
வேலைக்கு போயிட்டு வரணும் போன மகன் இது வரைக்கும் வரவே இல்லையே. என்னதான் வேலை செய்யறேன்னு தெரியல.
அம்மா
இவள வாடா ராஜா, என்னடா மண்டையில ரத்தமா வருது?
அது ஒண்ணும் இல்லம்மா, அம்மா அது ஒண்ணும் இல்லம்மா, ஒண்ணும் இல்லம்மா.
என்னடா உட்காருடா முதல்ல. என்ன ஒண்ணு இல்ல. ஏண்டா ரத்தம் வர அளவுக்கு என்னடா வேலை செஞ்ச? ஐயோ இவ்வளவு ரத்தம் வருது, அப்படி என்னடா வேலை செஞ்ச? எப்படிப்பா பட்டது? என்ன ஆச்சு?
யாருன்னே தெரியலம்மா, மறைமுகமா இருந்து அடிச்சுட்டாங்கம்மா.
மறைமுகம் அடிச்சாங்களா?
ஆமாம்மா,
ஏண்டா தப்பு செய்யாத யாரும் அடிக்க மாட்டாங்க அப்படின்னு என்னப்பா தப்பு செஞ்ச?
ஆத்துல ஒரு பெண்ணை அடிச்சுட்டு போனாங்க. அவங்க உயிரை தம்மா காப்பாத்தின.
உயிரை தானடா காப்பாத்தனே, அதுக்கு என்னடா?
காப்பாத்தின பிறகுதான் தெரியுது அவங்க நாட்டு இளவரசி என்று.
ஐயோ
அவங்க சொன்னாங்க, எப்போது என்னை தொட்டு தூக்கி காப்பாத்தினீங்களோ மணந்தாலும் உங்களை தான் மணந்து கொள்ளுங்களா இறந்துடுவோம் சொல்லிட்டாங்கம்மா.
என்ன
நான் எவ்வளோ எடுத்து சொன்னேன், அதையும் மீறி என் மனசை பறி கொடுத்துட்டேம்மா.
அறிவு கட்டவனே, என்னடா வார்த்தை சொல்ற? ஒரு நாட்டு இளவரசி ஆத்துல விழுந்துட்டா காப்பாத்தணும்னு சொல்ற. காப்பாத்தினது தப்பு இல்லப்பா, அந்த பெண்ணு மனசை பறி கொடுத்துட்டா, நானே என் மனசை பறி கொடுத்துட்டுன்னு சொல்றியே. டே, மனசை பறி கொடுத்துட்டுன்னு சொன்னதுக்கே உன்னை இந்த கதிக்கு ஆளாக்கி இருக்கிறாங்களே. இந்த விஷயம் மட்டும் மன்னருக்கு தெரிஞ்சா நம்முடைய நிலைமை என்ன ஆகுன்னு தெரியுமா? நம்மளை உயிரோடு விடுவாங்களா? டே, உனக்கு ஏன்டா இப்பேற்பட்ட ஆசை? மன்னர் குடும்பம் எங்க, நாம எங்க, நமக்கு அவங்களுக்கு ஒத்து வருமா? ஏண்டா இப்படி இருக்கிற? வேண்டாம், சொல்லு வார்த்தை கேளு. அந்த பெண்ணை மறந்துருப்பா, பெரிய எடுத்து பல்லாப்ப நமக்கு தேவை கிடையாது. ராஜா வேண்டாம், அந்த பெண்ணை மறந்துரு.
முடியாதும்மா, அந்த பெண்ணை மறந்து விட வேண்டுமா? இறந்து விட சொன்னாலும் சொல்லுங்க, நான் இறந்து விடுகிறேன். ஆனால் அந்த பெண்ணை என்னால் மறக்க முடியாதம்மா, மறக்க முடியாது, முடியாதம்மா.
மறக்க முடியாதா? அட பாவி, ஒரு பெத்த தாயி இவ்வளவு தூரம் நான் உனக்கு எடுத்து சொல்றேன், உயிரை விட்டாலும் விடுவேனே தவிர அந்த பெண்ணை என்னால மறக்க முடியாதுன்னு சொல்றியே. டே, நீ எடா எனக்கு மகன், நீ ஏன் எனக்கு மகன்?
அம்மா
உனக்கு இந்த தாய் வேண்டுமா இல்ல அந்த தாரம் வேண்டுமா? தாயா இல்ல தாரமா?
அம்மா அம்மா, எனக்கு தாய் தானம்மா வேண்டும்.
முடிவு பண்ணிக்க
தாய்க்கு பின் தானம்மா தாரம். அம்மா, பத்து மாதம் மூணு நாள் சுமந்து பெற்றெடுத்த தாய்க்கு ஈடு இணை இந்த உலகில் எதுவுமே கிடையாதம்மா. அம்மா, எவ்வளவு பணம் இருந்தாலும் எல்லா பொருளையும் வாங்கி விடலாம் அம்மா. ஆனால் பெற்றெடுத்த தாயை வாங்க முடியுமா? தாயுடைய அன்பை வாங்க முடியுமா அம்மா?
ஆசைப்பட்ட எல்லாத்தையும் காசிருந்தா வாங்கலாம், அம்மாவை வாங்க முடியுமா? நீயும் அம்மாவை வாங்க முடியுமா?
ராஜா.
அம்மா
மகனே,
ஆசைப்பட்ட எல்லாத்தையும் காசு இருந்தா வாங்கலாம், அம்மாவை வாங்க முடியுமா? நீயும் அம்மாவை வாங்க முடியுமா? ஆயிரம் உறவு உன்னை தேடி வந்து நின்னாலும் தாய் போலே தாங்க முடியுமா? ஆயிரம் உறவு உன்னை தேடி வந்து நின்னாலும் தாய் போலே தாங்க முடியுமா? உன்னையும் என்னையும் படைச்சதங்கு யாருடா? தெய்வம் ஒவ்வொரு வீட்டிலும் இருப்பதன்னா தாயடா. ஆராரிரோ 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 ஆராரிரோ. அம்மா பட்டினிய கிடந்தாலும் பிள்ளைக்கு பால் கொடுப்பா, பால் கொடுத்த பிள்ளை முகம் பார்த்து பசி மறப்பா. இளவட்டான பின்னோ என்ன தேய்ச்சி குளிக்க வைப்பா, உச்சி முதல் பாதம் வரை உச்சி கொட்டி மகிழ்ந்திடுவா. நெஞ்சிலே நடக்க வைப்பா, நிலாவை பிடிக்க வைப்பா,
நெஞ்சிலே நடக்க வைப்பாய், நிலாவை பிடிக்க வைப்பாய்.
பிஞ்சு விரலகம் கடிப்பா, பிள்ளையத்து சோறு திம்பா. பல்லு முளைக்க நெல்லு முனையால் மெல்ல மெல்லதா கீறி விடுவா, பல்லு முளைக்க நெல்லு முனையால் மெல்ல மெல்லதா கீறி விடுவா. உன்னையும் என்னையும் படைச்சதங்கு யாருடா? தெய்வம் ஒவ்வொரு வீட்டிலும் இருப்பதன்னா தாயடா.
உன்னையும் என்னையும் படைச்சதுக்கே யாருடா? தெய்வம் ஒவ்வொரு வீட்டிலும் இருக்கும் அந்த சாமிடா.
ஆராரிரோ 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 ஆராரிரோ.
என்னை மன்னித்து விடுங்கள் அம்மா, என்னை மன்னித்து விடுங்கள் அம்மா.
இந்த அம்மா மலனுக்கு கோபம் இல்லையே.
கோபம் கிடையாதம்மா, இருந்தாலும் நாளை இதே இடத்துக்கு வந்து விடு, நீயும் வந்துடுன்னு சொல்லிட்டு வந்துட்டம்மா. நான் சென்று உனக்கு எனக்கு ஒத்து வராது, என்னை மறந்துடுன்னு மட்டும் சொல்லிட்டு வந்துடுறேம்மா. அதுக்கு மட்டும் விடை கொடுங்களம்மா.
சரிப்பா, சொல்லிட்டு சீக்கிரமா வந்துரு. என்ன போயிட்டு வா.
சரிம்மா. ஆமா, தங்கச்சி எங்கம்மா?
கோயிலுக்கு போறேன்னு போனவ இன்னும் வரவே இல்லப்பா.
கோவிலுக்கு போன தங்கச்சி இன்னும் வரலையா?
ஆமா
நம்ம தங்கச்சி கூட்டிட்டு வந்து வீட்டில் விட்டுட்டு அதுக்கப்புறமா சொல்லிட்டு வரேம்மா.
சரிப்பா.
நாகப்பன் மகன் கதிரவன் கதையை என் அவைக்காவலனிடத்தில் உரைத்தேன். சென்றவன் இதுவரை காணவில்லை.
எஜமா வெற்றி ஐயா, வெற்றி நமக்கு தான் வெற்றி.
என்ன உரைக்கிறாய்?
நீங்க சொன்ன பிரகாரம் அந்த கதிரவனை மந்த மேல நோக்கி அடிச்சுங்க, மழைக்கு கீழே விழுந்துட்டான் ஐயா.
ஏ சாபாஷ், அற்புதம்!
ரெண்டாவது நோக்கினங்க, யாரோ பார்த்தாங்க விட்டு ஓடியாட்டேன். ஐயோ எஜமா, ஐயா
தருதல பயலே, தீனுக்கு கேடு பூமிக்கு பாரமாக இருக்கிறாயே, நீ எல்லாம் ஒரு மனித பிறவியா?
ஐயா எஜமா
நீ இருப்பதை விட இறப்பதவே தருதலை தருதலை என்ன ஆணவமடா!
ஐயா,
ஒரு மனிதன் ஒரு ஒப்படைத்தால் கச்சிதமாக செய்து முடிக்க வேண்டும்.
அத வேலையை ஆமாங்க
அவன் தான் சிறந்த மனிதன். மனிதன் என்று சொல்வதற்கே வெட்கப்படுகிறேன், வேதனைப்படுகிறேன். டாய், கதிரவன் கதையை பிறகு பார்த்துக் கொள்கிறேன்.
ஐயா, பார்க்கலாம்.
கதிரவனுக்கு ஒரு தங்கை இருந்தாலும் மலர்கொடி, அவள் எங்கிருப்பாள்?
மலர் கோழி. ஆமா, அவ குளத்துக்கு போயிருப்பான், அங்க போனா மடக்கலாம்.
குளக்கரைக்கு ஜலம் கொண்டு வருவதற்கு புறப்படும்.
ஆமா, வாங்க குளக்காரை வாங்க.
குளக்கரை.
அதோ தெரியும் குளக்கரைக்கு சென்று அந்த அம்மனாலை சென்று தினமும் அந்த அம்மனை பூஜிப்பது வழக்கம் அல்லவா? ஆடி பாடிக்கொண்டு சந்தோஷமாக போக வேண்டும். ஆனா தினமும் அதோ தெரியும் அந்த அம்மனாலை சென்று பூஜிக்க வேண்டும் அல்லவா? சீக்கிரமாக அந்த அம்மனை பார்க்க வேண்டும். அடா பாவிங்களே, அடா பாவி, துஷ்ட பாலகனே, இன்னுமாடா நீங்க இருவரும் உயிரோடு இருக்கிறீங்க?
துஷ்ட அரக்கி, நீ இரு சொல்லி நாங்க உயிரோடு இருக்க கூடாதா?
அடா பாவி,
என் மகனே
யாருக்குடா என்ன பாவத்தை செய்து?
சிவனாரிகளா சிடுவான்.
உனக்குதான் தெரியும் யாருக்கு என்ன பாவமான எங்களை கேக்குறேன்.
ஒரு புறமாக நில், ஒரு புறமாக நில்
சரிங்க சரிங்க, நீங்க பாருங்க, நீங்க பேசுங்க
பெண்ணே, ஒரு புறமாக நில்.
ஐயா, சொல்லுங்க.
கோட்டைக்காவலர் நாகப்பன் மகன் கதிரவன் வந்தோளும் வந்து விடுவான்.
ஆ சரிங்க,
அவனை சர்வ ஜாக்கிரதையாக எல்லாவரத்தில் பார்த்து காத்துக் கொள்ள வேண்டும்.
நான் பாத்துக்கிறேன்.
உனது கடமை.
ஆகட்டும் ஆகட்டும்,
பின்னே மலர்கொடியை நான் பார்த்து விட்டேன்.
விடாதீங்க நிஜமா.
தனிமையில் சந்தித்து விட்டேன்.
ஓடிக்கிட்டு போட போற, விட்டு போற, காலை ஓடிச்சுடு.
ரெக்கை ஒடித்து விடுவேன்.
நல்லது, பறக்காத பாத்துக்க.
புறப்படு, பார்த்து விட்டேன்.
நான் வரேன்.
மலர்கொடி, அன்று என் கை ககப்பட்ட கிளை உன் அண்ணன் உன் கற்பை காப்பாற்றி விட்டார். இன்று எவன் உன் கற்பை காப்பாற்றுவார் என்று பார்க்கலாமோ?
டே மூடகட்ட முட்டாள், என்ன வார்த்தை பேசுற?
என்னடி எப்பேற்பட்ட இடம்?
நான் இருப்பது எப்பேற்பட்டது தெரியுமா? ஒரு தெய்வீகமான அம்மன் ஆலயம்.
அம்மா
இந்த இடத்துல உன்னுடைய சம்பம் பழிக்கவே பழிக்காதுடா.
பார்த்து விடலாமா?
ஆமா,
அந்த அம்மா உனக்கு காட்சியளிக்கிறாளோ அந்த அம்மா முப்படை தளபதி ஆளவந்தானுக்கு காட்சி அளிக்கிறாளா என்று.
அடப்பாவி,
பைத்தியக்காரி, எந்த ஒரு வேலையை செய்தாலோ அந்த அம்மனை வணங்கிவிட்டு தான் வேலை செய்கிறோம். என்னுடைய வேலைக்கு அந்த அம்மன் தான் சாட்சி. பார்த்து விடலாமோ?
அடப்பாவி, நீ செய்யற வேலைக்கு அந்த அம்மன் சாட்சியா? அடப்பாவி, இப்பேற்பட்ட தவறான வார்த்தை இப்பேற்பட்ட அம்மன் ஆலயத்துல பேசாதடா.
வீண் பேச்சு சபைக்கு இடையாகாது, புரிகிறதோ?
அடப்பாவி,
எனக்கு தேவை ஒரே ஒரு முத்தம்.
ஒரே ஒரு முத்தமா?
அத்தான் என்று ஒரே ஒரு முத்தத்தை கொடுத்து விடு.
அடப்பாவி, நீ நினைப்பதெல்லாம் ஒரு பகல் கினவு, ஒரு பொழுதும் பழிக்கவே பழிக்காதுடா.
கட்டி எடுத்து முத்தம் தர முடியுமோ முடியாது?
இந்த அம்மன் ஆலயத்துல என்னுடைய நீள கூட உன்னால மிதிக்கவே முடியாது.
அதையும் பார்த்து விடலாம். கோபி அண்ணா தும்பி விட்டார், அது பலிக்கிறதோ இல்லை தோத்து விடுகிறதா? விட்டு வீடு வேண்டடி.
விட்டு வீடு வேறடி, பத்து சிரிக்க கொட்டி அளக்காத விட்டு வீடு வேறடி,
கைக்கு எட்டு உதவி வாட்டி வந்தது. பட்டி சிரிக்கிய கொட்டி அடங்காத பட்டி சிரிக்கிய பறிப்போம். அடியார் செல்வதெல்லாம் வந்தால் விடுதலை வாக்கிய தோல்வி நானே இல்லை.
விட்டு வீடு வேறடி, கட்டி கொட்டி அளக்காத விட்டு வீடு வேறடி.
அட பாவி, இந்த பாவி உன் காலை பிடிச்சு கேட்கிற இந்த பாவியை விட்டு விடுங்க ஐயா.
மலர்கொடே இப்பொழுதும் கெட்டுவிடவில்லை. துணியை வெட்டினா சட்டை, மரத்தை வெட்டா கட்ட, முடிய வைச்சா மொட்டை, காதலிக்க தெரியாத ஒரு பொட்டை. கட்டி அரவணைத்து ஒரே ஒரு மொத்தத்தை கொடுத்து உன்னை விட்டு விடுகிறேன்.
அட பாவி, இதே இடத்துல என் உயிரே போனாலும் சரி, உன்னை கட்டி அரவணைத்து என்னால முத்தம் கொடுக்க முடியாது.
உயிர் வானவர்கள் பிணந்தானே அந்த பிணத்தாவது தொட்டு தொட்டு ருசி வர்க்க திறமை என்னிடத்தில் உண்டு. அத்தான் என்று ஒரு வார்த்தை.
அடப்பாவி, என்னால சொல்ல முடியாது.
அப்படி என்றால் சாகச காதல் உரைத்தேன் சண்டாளா என்று உரைத்தார்.
அந்த அம்மன் நான் இருக்கிற வரைக்கும்.
சல்லாப காதல் உரைத்தேன் போடா படுவோ என்று உரைத்தார். இருப்பது பலாத்காரம்.
அடப்பாவி, நீ நினைப்பதெல்லாம் ஒரு காலமும் நடக்கவே நடக்காது.
ஏற்றுக்கொள்கிறாயா? உன்னுடைய கற்பை உன் அண்ணன் அன்று காப்பாற்றினான், இன்று எவன் காப்பாற்றுகிறான் என்று பார்த்து வருகிறேன்.
அடப்பாவி, அதோ இருக்கிற அந்த அம்மன் கண்டிப்பா என் கற்பை காப்பாத்துண்டா.
வார்த்தைக்கு வார்த்தை கடவுள் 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 என்று உரைக்கிறாயே, அந்த கடவுளை லட்சத்தை சொல்கிறேன், பொறுமையாக உன் செவி கேட்டுக்கோ பைத்தியக்காரி. கடமையை ஒழுங்காக செய்ய வந்த எவனை காலால் இட்டு உதைத்தார் அந்த முக்கன் ஈசன். அவன் கடவுளா? கள்ளி பெண்கள் குளித்துக் கொண்டிருப்பது ஆடையை திருச்சென்றால் கரிமுஜி பயக்கல. அவன் கடவுளா? தன்னால் படைக்கப்பட்ட ஊர்வசி தன் மகள் என்று வராமல் ஆசை கொண்டான். யாரு அந்த நான்முகன்? அவன் கடவுளா? ஏய், தாயை போல தார வேண்டும் என்று முத்தத்தில் அவன்தான். யானை மூஞ்சி பைய விநாயகன் அவன் மனைவி ஒருவள் இருக்கும்போது மற்றொரு பெண்ணை சிறை கொண்டான். யாரு? அந்த முருகன். அவன் கடவுளா? கருமாரியா முருமாரியா கேப்பாரியா? காமத்திற்காக கண் கொடுத்த யாரடி இதில் கடவுள் என்று உரைக்கிறார்?
அடப்பாவி, காமத்திற்காகவே பிறந்தவன் நீயடா.
வாய்க்கியக்கார்.
என்னை பார்த்து காமத்திற்காக பிறந்தவள் என்று சொல்றியே.
என் இசைக்கு விட்டால் உயிரோடு விட்டு விடு.
அடப்பாவி, நான் வணங்கக்கூடிய அந்த கருமாரியம்மன் கண்டிப்பா என் கற்பை காப்பாத்தும்.
என்றால் அந்த கருமாரி உன் கற்பை காப்பாற்றி விட முடிந்தால் காப்பாற்றி.
ஆமா.
ஓடுகிறாயோ மலர்கொடே?
அடப்பாவி,
ஒரு முறை தான் ஏமாறுவான் ஆள வந்தான், மறுமுறை ஏமாற மாட்டான்.
விடுங்க,
கட்டி அணைத்து இப்போது கட்டவில்லை.
என்னால முடியாது, வர முடியாது.
வாடி.
வேணாங்க,
பெண்ணென்றால் இவளைத்தான் சொல்ல வேண்டும். சோறுமதியை விட பல மடங்கு அழகில் சிறந்தவள். கதிரவா, உன் தங்கையை கற்பழிக்க வேண்டும் என்று நோக்கம் அல்ல. மார்மீது எட்டு உதைத்தாய். பழிக்கு பழி, வஞ்சத்திற்கு வாஞ்ச. ஆள வந்தானை தொட்டால் வாழ்ந்ததா சரித்திரம் இருக்கக்கூடாது. கற்ப எழுந்திருக்கிறாள் உன் தங்கை மலர்கொடி. அவளை பார்த்து கண் கலங்க வேண்டும், கண்ணீர் வெடிக்க வேண்டும். என் ஆசை ஈடேறிவிட்டது. நகர்வல வருகிறேன்.